உலக முதலீட்டாளர் மாநாட்டின் தொடர்ச்சியாக முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்கா செல்ல உள்ள நிலையில் இன்று அமைச்சரவைக் கூட்டம் கூடுகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக வரும் இருபத்தி ஏழாம் தேதி அமெரிக்கா செல்கிறார். சுமார் பத்து நாட்கள் அமெரிக்காவில் தங்கியிருக்கும் அவர் பல்வேறு தொழிலதிபர்களை சந்தித்து தமிழகத்தில் தொழில் தொடங்க வருமாறு அழைப்பு விடுக்கவுள்ளார். மேலும் கூகுள் நிறுவன செயல் அதிகாரி சுந்தர் பிச்சை உட்பட பல்வேறு தொழிலதிபர்களை சந்திக்கும் முதலமைச்சர் அமெரிக்கா வாழ் தமிழர்களையும் சந்திக்க திட்டமிட்டுள்ளார். இதனை முன்னிட்டு இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அமைச்சரவைக் கூட்டம் கூடுகிறது. இதில் தமிழகத்தில் புதிதாக தொழில் தொடங்க வரும் அமெரிக்க நிறுவனங்கள் மற்றும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டு முடிவெடுக்கப்பட உள்ளது. மேலும் தமிழகத்தில் புதிதாக தொடங்கப்பட உள்ள வளர்ச்சித் திட்டங்கள், தற்போது நடைபெற்று வரும் பணிகளை வேகப்படுத்துவது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்தும் விவாதிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதனிடையே முதலமைச்சர் ஸ்டாலினின் அமெரிக்க பயணத்தை ஒட்டி உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட இருப்பதாக அமைச்சர் வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. இதற்கான முடிவை இன்றைய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஆலோசித்து வரும் பதினெட்டாம் தேதி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.